ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே ஒரு ரகசியந்தாங்க. அதில் நாம் எந்த அமைப்பில் இருக்கோன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நிறைய பேர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தனக்கே இல்லைனாலும் நிறைய தர்ம காரியங்களை செய்வாங்க. இன்னும் நல் நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிச்ச பணம் மொத்தமும் அவங்களுக்கு பயன்படாமல் அடுத்தவங்களுக்கு பயன்படும், தன்னை சார்ந்தவங்களுக்கு பயன்படும். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்கள் எல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் பாட்டன் முப்பாட்டன் இந்த மாதிரியெல்லாம் அமைப்பில் சொத்துக்களை சேர்த்து வச்சு அனுபவிக்கிறதுக்குன்னே பிறந்தவங்களா இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கையில பற்று இல்லாமல் தெய்வத்தை நாடி ஒரு மோட்சத்தை நாடி போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இந்த நாலு கேட்டகரியில் ஒரு அமைப்பில் தான் நாம் இருப்போம். ஸோ அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்மளுடைய ஜாதகங்கள் பதில் சொல்லும். ஒருத்தருடைய ஜென்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூ மூன்று பாவமும் நல்லா வலுத்திருந்தா அது தர்மம் செய்யக்கூடிய ஜாதகம். அதே போல் ரெண்டு ஆறு பத்து இந்த மூன்று பாவங்களும் வலுத்திருந்தால் அது தனத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். மூன்று ஏழு பதினொன்று இந்த பாவகங்கள் நல்லா வலுத்திருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்குன்னே பிறந்தவங்களா இருப்பாங்க. அவங்கள தேடி எல்லாமே வரும். நாலு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்கள் வலுத்திருந்தா அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில மேல பற்று இல்லாமல் மோட்சத்தை நாடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதாவது வாழ்க்கையே வெறுத்து போய் எதுவுமே வேண்டாம், கடவுளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த நான்கு வீடுகளில் இருக்கக்கூடிய பரல்கள், தர்மத்தோட பரல்கள், தனத்தோட பரல்கள், காமத்தோட பரல்கள், அதுக்கப்புறம் மோட்சத்தோட பரல்கள், இது எல்லாமே தனித்தனியாக நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எதில் அதிகமாக இருக்கோ அதை சார்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் அமையும். இப்போ வந்து உங்களுக்கு மோட்சம் அதிகமாக இருக்குன்னும் பொழுது காமம் வந்து அந்த இடத்துல குறைஞ்சிருக்கு அப்படின்னும் பொழுது காமத்துக்காக அதிகமான ஏக்கங்கள் இருக்கும். எதுவுமே அனுபவிக்க முடியலையே, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கே, இது போல அமைப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எதோட தன்மை உங்களுக்கு எந்த நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை ஜோதிட ஆலோசனைக்கு அழைக்கவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI.